வணக்கம், நான் Sudharson Mahesh. Lok Sabha தேர்தலில் ஆட்சியை பிடிப்பதற்கு இரண்டு கட்சிகளுமே வந்துட்டு முனைப்பு காட்டுறாங்க. ஒரு பக்கம் இண்டி அலையன்ஸ் அவங்களுடைய கூட்டணியை வந்துட்டு விரிவுபடுத்திட்டு இருக்கிறாங்க. 28 கட்சிகள் அடங்கிய ஒரு பிரம்மாண்டமான மெகா கூட்டணி, மோடியை நாங்கள் வீழ்த்த போகிறோம்னு சொல்கிறாங்க. அங்கே பல பிரச்சனைகளும் இருக்குது. நடுவில் கூட்டணியை உருவாக்கின நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய NDA அலையன்ஸுக்கு போயிட்டாரு. இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மமதா பானர்ஜி நாங்கள் தனியாக தான் போட்டி போடுவோம்னு சொல்லிட்டாங்க. அகிலேஷ் யாதவ் காங்கிரஸோட பேசிக்கிட்டு இருந்தாலும் சில தொகுதிகளில் வேட்பாளர்களை அனௌன்ஸ் பண்ணிட்டார், யாரையுமே கலந்து ஆலோசிக்காம. இப்படி சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதை நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் வந்துட்டு அவங்களுடைய மேல் மட்டத்தில் பிரதமர் மோடியிலிருந்து கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் வரைக்கும் 400 தொகுதிகளை நாம் ஜெயிக்கணும், பிரதமர் மோடி எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொகுதியாக வந்துட்டு தமிழகம் உட்பட பல மாநிலங்கள்லையும் பிரச்சாரங்கள் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் 400 தொகுதிகளை வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கு வரக்கூடிய இந்த 2-3 மாதங்களில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம் அப்படின்றத பாரதிய ஜனதா கட்சி பிளான் பண்ணி வச்சுருக்கிறாங்களாம். பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து ஒரு விஷயத்தை கையில் எடுக்க போகிறாங்க. அது ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ஸ்கெட்ச், ஒரு பிளான் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் காவ் சலோ அபிக்யான் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்துட்டு செய்ய போகிறாங்களா. இது ஒரு ஹிந்தி வாக்கியம். கிராமங்களை நோக்கி பரப்புரை அப்படின்ற ஒரு திட்டத்தை தான் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இதை செய்யணும் பிப்ரவரி 4லிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான பயிற்சிகள் அந்த தொண்டர்களுக்கு வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்குது. என்ன ஒரு பிளான் இது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் 38 மாவட்டம் இருந்தாலும் திமுகவினுடைய மாவட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா 60க்கு மேலே அவங்க பிரித்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியாவில் 600+ மாவட்டங்கள் இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய நிர்வாகத்திற்காக 988 மாவட்டங்கள் வந்துட்டு பிரித்து வச்சிருக்கிறாங்க. அதில் இருந்து 30 லட்சம் உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டுட்டு இருக்குது. அவங்க அந்த 988 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 7 லட்சம் கிராமங்களுக்கு போக போகிறாங்க. ஒவ்வொரு நிர்வாகியும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளுக்கும் போயிட்டு பிரதமரினுடைய திட்டம் என்ன, இந்த 9-10 வருடங்களில் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பரப்புரையே செய்ய போகிறாங்க. கிராமங்களை நோக்கி பரப்புரை அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கில் கேம்பெயினை வந்துட்டு தொடங்க போகிறாங்க. பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒரு மெகா பிளானை பாரதிய ஜனதா கட்சி வந்து கையில் எடுத்திருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ எவ்வளோ பேர் இதை கவனிச்சிருக்கிறாங்க அப்படின்றது தெரியல. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சியடைந்த இந்தியா அப்படின்ற பெயரில் ஒரு பெரிய பரப்புரையை வந்துட்டு ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்னாடி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ஆல் இண்டியா ரேடியோவை தொடர்ந்து கேட்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாங்கன்னா அவர்களுக்கு இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். பிரதமர் எப்பொழுதுமே வந்துட்டு அவருடைய மான் கி பாத்தை வந்துட்டு ஆல் இண்டியா ரேடியோ வழியாக பேசுவார். ஸோ அதே மாதிரி ஆல் இண்டியா ரேடியோவில் டெய்லி வந்துட்டு இன்னைக்கு நமது பாரதம் வளர்ச்சியடைந்த பாரதம் திட்டம் எந்த ஊரில் எந்த கிராமத்தில் எந்த திட்டத்தை வந்துட்டு செயல்படுத்தி இருக்கிறாங்க, அந்த மக்கள் இது குறித்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே அந்த அப்டேஷன் வந்துட்டு ஆல் இண்டியா ரேடியோவில் கிடைக்கப்பெறும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திற்கும் போகிறாங்க. போகும் பொழுது வெறும் அந்த வாகனம் போய் அந்த அதிகாரிகள் மட்டும் பிரச்சாரம் பண்ணுறது கிடையாது. பல இடங்களுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் போகிறாரு, மற்ற தலைவர்கள் போகிறாங்க. இந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், இவங்க எல்லாருமே போயிட்டு பரப்புரை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு கட்சி லெவலில் 30 லட்சம் பேருக்கு பிரத்யேகமாக பயிற்சி கொடுத்து 7 லட்சம் கிராமங்களை நோக்கி நகர்த்தக்கூடிய பரப்புரையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய பிளானை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்திருக்கிறாங்க. அண்ட் அதனை தொடர்ந்து பிளான் நம்பர் 2 இன்னொரு விஷயம் இருக்குது. அயோத்தியாவில் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை செஞ்சதுக்கப்புறம் அது ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லேருந்து ஆளும் கட்சிகள் வரைக்கும் எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் அதை வைத்தும் ஒரு விஷயம் நகர்த்த போகிறாங்க. என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள், மாநிலத்தினுடைய முதல்வர், கேபினெட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களும் ஒவ்வொரு நாளும் அயோத்தியா ராமர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே போய் ராமரை வணங்கி ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய நிகழ்வும் வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாநிலத்தினுடைய முதல்வர்கள் போக போகிறாங்க. முதல்வர்களோடு சேர்ந்து அவங்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய கேபினெட் அமைச்சர்களும் போக போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ வரக்கூடிய நாட்களில் பிப்ரவரியிலிருந்தே வந்துட்டு அதை ஆரம்பிக்க போகிறாங்க. பிப்ரவரி ஸ்டார்டிங்லேருந்தே உத்தரப்பிரதேசத்துலேருந்து, குஜராத்லேருந்து, அஸ்ஸாம்லேருந்து, மத்திய பிரதேசத்தில் இருந்து எல்லா மாநிலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்தினுடைய மாநில முதல்வர்கள், கேபினெட் அமைச்சர்கள் போக போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாம் பார்க்க முடியுது. ஸோ இப்படியா வந்துட்டு 400 தொகுதிகளை நோக்கி பல திட்டங்களை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.